அனைவருக்கும் வணக்கம். ஒரு விவசாயி வந்து தன் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஏற்பாடு செஞ்சுருக்கிறாரு. போதிய பணம் அவர்கிட்ட இல்லை. அரசர்கிட்ட உதவி கேட்கலான்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. மனைவி வந்து ரொட்டி துண்டுகளெல்லாம் பேக் பண்ணி பொட்டலமாக பண்ணி கொடுத்து விட்றா. போகிற வழியில் பசிச்சுதுன்னா சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு போயிட்டே இருக்கிறாரு. பசிக்குது அவருக்கு. ஒரு இடத்துல உட்கார்றாரு, ஆற்றங்கரை பக்கத்தில் உட்கார்றாரு. ஒரு நாய் எலும்பு தோலுமா வருது. அப்புறம் பார்த்தோன்னே ஒரு பொக்குன்னு போயிடுது அவருக்கு. சரின்னு ஒரு ரொட்டி துண்டு எடுத்து கொடுக்குறாரு. அந்த நாயை சாப்பிட்டு மறுபடியும் பார்த்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா அந்த நாய்க்கு பசி அடங்கவே இல்லை. அந்த விவசாயி என்ன பண்ணுறாருன்னா எல்லா ரொட்டி துண்டுகளையுமே அந்த நாய்க்கே கொடுத்துட்றாரு. அப்புறம் நாய் வயிறார சாப்பிட்டு வாலாட்டிட்டு கிளம்பிடுது. அப்புறம் ஒரு பசியோடவே நடக்கிறாரு. அப்புறம் ஒரு இடத்த அரசர் ஊர் வந்துடுது. அப்புறம் அரசரை போய் பார்க்கலான்னு போகும்போது மயக்கம், பசி தாங்க முடியல. சத்திரத்தில் வந்து ஃப்ரீயாக உணவு கொடுக்குறாங்க. இவர் போய் அங்கே போய் வயிறார சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அரசரை பார்க்க போகிறார். அப்புறம் அரசர் வந்து வாருங்கள், உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு சொல்லி கேட்டதுக்கு, இந்த மாதிரி என் மகளுக்கு வந்து திருமண ஏற்பாடு செஞ்சுருக்கிறேன், நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, சரி நான் செய்கிறேன், ஆனால் நீங்கள் ஏதாச்சும் தானம் தர்மம் பண்ணியிருக்கிறீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நான் நகையெல்லாம் நான் கொடுப்பேன், அதுக்கு தகுந்த மாதிரி நகை பணம் எல்லாமே நான் கொடுப்பேன். நான் ஒன்றுமே அப்படி பண்ணலையே அரசரே, தானம் தர்மம் பண்ணுற அளவுக்கு எனக்கு வசதி இருந்தால் நான் ஏன் உங்களை தேடி வரப்போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே, சரி உங்களுக்கே தெரியாமல் ஏதாச்சும் பண்ணியிருப்பீங்க, நல்லா யோசிச்சு பாருங்கள் சரின்னு சொல்லி தராசு வச்சு அதில் வந்து அரசர் மனசார வேண்டிக்கிறாரு. தர்ம தேவதை நினச்சி இவருக்கே தெரியாமல் ஏதாச்சும் தர்மம் செஞ்சுருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி நான் நகை கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு நகையெல்லாம் வைக்கிறாரு. ஆனால் என்ன ஆச்சரியம்னா, எவ்வளோ நகை எவ்வளோ பணம் வச்சாலும் அந்த இது வந்து ஈடு இணை இல்லாமல் இருக்குது. அரசருக்கு ஒரே ஆச்சரியம், நீங்கள் என்ன அப்படி உதவி செஞ்சீங்கன்னு தெரியல, நீங்கள் பெரிய உதவி செஞ்சுருக்கிறீங்க, நல்லா யோசிச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு, அப்புறம் நான் ஒன்றுமே செய்யலையே அரசரே, நல்லா யோசிச்சு சொல்லுங்கள், நீங்கள் வர வழியில் யாராச்சும் பார்த்தீங்களா, யாருக்காச்சும் உதவி செஞ்சீங்களா? அப்புறம் ஆமாம், நான் வர வழியில் வந்து ஒரு நாய் எலும்பும் தோலுமா இருந்துச்சு, அதுக்கு நான் கொண்டு வந்து ரொட்டி துண்டெல்லாம் கொடுத்துட்டேன், வேறு எதுவும் நான் செய்யலை. அதுக்கு பதிலாக தான் நீங்கள் சத்திரத்தில் சாப்பாடு ஃப்ரீயாக போட்டீங்க, அதை நான் சாப்பிட்டேன், சரியாக போச்சே, நான் பெருசாக எதுவும் செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி சொல்கிறாரு. தர்ம தேவதை அந்த இடத்துல வந்து வரா வந்துட்டு, அதாவது ஒரு தர்ம தேவதைனா திடீர்னு தோன்றுவது, தேவதை மாதிரி தோன்றி அரசருக்கு வந்து எடுத்து சொல்கிறா. இவர் செஞ்ச உதவி வந்து மனசார செஞ்சார், இவர் செஞ்ச உதவியை இவர் மறந்துட்டார், அந்த நாய் அவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்டு போச்சு, அதுக்கு ஈடு இணை கஜானாவே நீ எடுத்து கொடுத்தா கூட ஈடு இணை இல்லை அப்படின்னு சொன்னோடனே அரசருக்கு அவ்வளோ சந்தோஷம். விவசாயிக்கு தேவையான பணத்தையெல்லாம் கொடுத்து நகையெல்லாம் கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. விவசாயி தன் மகளுக்கு பிரம்மாண்டமாக திருமணத்தை செஞ்சு வைக்கிறாரு. சின்ன உதவி தான், ஆனால் அது பெரிய அளவில் கருதப்படுது. ஏன்னா பசி, ஒரு உயிரோட பசியை வந்து இவர் பசியோடு இருந்து அந்த பசியை போக்கியிருக்கிறார். அது பெரிய விஷயம் அல்லவா? உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஏதாச்சும் இந்த மாதிரி சின்ன சின்ன உதவி செஞ்சுருக்கீங்களான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வேறு கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.